வணக்கம். ராகவேந்திர சுவாமி mantralaya மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமியோட பக்தனாகிய நாஞ்சில் ரவிராமசாமி. என்னோட சொந்த ஊர் நாகர்கோவில். 2003ஆம் ஆண்டு என்னுடைய நண்பர் திரு சரவணன் அவர்கள் mantralayam செல்லும்போது துணைக்கு வருகிறீர்களா என்று கேட்டார்கள். அவர்களோடு நானும் mantralayam சென்றேன். முதல் தடவை மந்திராலயத்தில் போய் தரிசனம் முடிச்சுட்டு வரத்தில் எனக்கு திரு ரஜினிகாந்த் சாரோட முகம்தான் ஞாபகத்துக்கு வந்துகிட்டே இருந்தது. அப்போ அவர்கிட்ட கேட்டேன், ராகவேந்திர சுவாமி யாருங்கிறது எனக்கு முகத்தில் தெரியலையேன்னு. ஏன்னா அங்கே எந்த ஃபோட்டோவும் இல்லை. மூல பிருந்தாவனம் துளசி மாடம் மாதிரி பெருசாக இருந்ததுனால அதை பற்றி எந்த வரலாறும் தெரியாது, ராகவேந்திர சுவாமி பற்றி தெரியாது. அப்போ அவர் சொன்னார், நீங்கள் ரஜினி சார் நடித்த படத்தை பார்த்தனால அவரோட முகம் வந்திருக்கும், அதெல்லாம் மாறிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. போயிட்டு வந்துட்டு அடுத்த மாதம் அதே போல் mantralayam போகிறேன் வாரான்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்க. போனதுக்கப்புறம் அந்த பகவானோட அருளை உணர முடிஞ்சுது. ஃபஸ்ட்டு டைமு போயிட்டு வந்த உடனே எனக்கு வாழ்க்கையில் என்னோடய தொழில் ரொம்ப நலிவடைஞ்சிருந்தேன். தொழில் முன்னேற ஆரம்பிக்கிறத உணர முடிஞ்சுது. ரெண்டாவது தடவை போயிட்டு வந்தேன். 2004 என்னோடய ஃபேமிலியை முத முத கூட்டு கொண்டு மந்திராலயத்தை கொண்டு காட்டினேன். அப்படி அந்த மகான் ராகவேந்திர சுவாமி வாழ்க்கையில் எனக்கு ஒரு குருவாக வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் எவ்வளவோ மாற்றங்கள். மாமிசம் சாப்பிட்றத விட்டேன் முதல்ல. அது கூட பகவான் வந்து மூல பிருந்தாவனத்துக்கு முன்னால் ஒரு ஆச்சாரியார் மாதிரி நின்று எனக்கு இனிமேல் நீ மாமிசம் சாப்பிடக்கூடாது, உனக்கு அடுத்த தடவை வரத்தில் அவரை பற்றி சொல்கிறேன்னு சொல்லி இந்த பிருந்தாவனத்தை கட்டவரலை நோக்கி காட்டினாங்க. நான் அவர் எங்கேயோ அங்கே பூஜை பண்ணுறவர்னு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் அவர் அந்த முகத்தை நான் இதுவரை பார்க்கல. மாமிசத்தை சாப்பிட்றத விட்டுட்டு அந்த ஃபோட்டோ வாங்கி வீட்டில் வச்சு பூஜைகள் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையில் பல ஏற்றங்களை சந்திக்க முடிஞ்சுது. நலிவடைஞ்சு கிடந்து 10 ரூபா இல்லாமல் இருந்த எனக்கு ஓம் ஸ்ரீ ராகவேந்திரா நமகன் என்று சொல்ல ஆரம்பித்ததுக்கப்புறம் என்னோடய தொழில் வளர்ச்சி அடைய ஆரம்பித்தது. அதன் பிறகு நிறைய பாடல்கள் பாடிட்டு இருந்த தென்கரை மகாராஜன் அவர்களை பல இடத்துக்கு கூட்டு போய் கச்சேரி வைக்க அழைச்சிட்டு போவேன். அது மூலமாக எனக்கும் ஒரு கவி ஞானத்தை கொடுத்து இதுவரை ஒரு 80 பாடல் எழுதியிருக்கிறேன். ராகவேந்திர சுவாமியோட மிராக்கிள் தான். ஒன்றுமே படிக்காத எனக்கு அந்த ஞானத்தை கொடுத்தாரு. அதில் பெரிய பெரிய சிங்கர் எஸ்பி பாலசுப்ரமணியம் ஐயாலாம் கடைசியாக கொரோனா காலத்தில் அவர் இறக்கும் தருவாயில் 2 பாடல் எனக்கு பாடினது. பிரசன்னா அண்ணன், நித்யஸ்ரீ, மது பாலகிருஷ்ணன், அப்படி பெரிய பெரிய சிங்கர்கள்லாம் என்னோட பாடலை பாடியிருக்காங்க. அந்த பாக்கியம் கொடுத்த gururajarukku கோடானு கோடி நன்றியை தெரிவிக்கிறோம். இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, பாடல் எழுதுறது மட்டுமில்லை, ஒன்றுமே தெரியாத எனக்கு, சங்கீதம் படிக்காத எனக்கு பகவான் ஒரு இசை டியூனை தந்தார். ஒரு இசையமைக்கிற ஒரு பாடலுக்கு வாய்ப்பை தந்தார். அது என் மனசுக்குள்ளே அந்த பாடல் ஓடிக்கிட்டு இருக்கும். தேடி தேடி வருவேன் என் தெய்வீக நாதா, உன்னை பாடி பாடி மகிழ்வேன் என் பக்த பிரகலாதா அப்படின்னு சொல்லி அந்த வரிகளில் அவரோட வாழ்க்கை, அவரோட பிள்ளை பாலெல்லாம் பட்ட கஷ்டங்கள், கடைசியில் அவர் ஜீவ பிரதானம் ஆகிற மாதிரி அந்த வார்த்தைகள்லாம் அந்த பாடலில் வரும். அதை நான் பல தடவை வீட்டில் சும்மா இருக்கிறது அந்த ராகத்தில் பாடி பாடி பக்கத்தில் எங்கள் அம்மா அக்காவெல்லாம் வந்திருப்பாங்க. அவங்கள்ட்ட பாடுவேன். பாடுறதுல என்ன அறியாமலே கண்ணீர் வந்துடும்.
இதை பிரசன்னன்ட்ட அந்த பாடலை பற்றி, இந்த டியூனை பற்றி, இந்த ராகத்தோட சொன்னேன். அருமையாக இருக்குது, நீங்கள் பாடின விதம் நீங்களே பாடுங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், அண்ணா எனக்கு இது என்ன ராகம்னு தெரியாது, நான் சங்கீதம் படிக்கலை, முறையாக செய்ய தெரியாத விஷயத்தை செய்யப்படாது, ஏதோ பகவான் கொடுத்த வரிகளை போட்டுட்ருக்கேன், நீங்கள் பாடுங்க, உங்கள் குரலில் அந்த பாட்டையும் பாடுங்க சொல்லி இந்த 7 பாடலில் இந்த ஒரு பாட்டையும் கொடுத்தேன். அப்போ 2 பேரும் சேர்ந்து பாடுவோமான்னு கேட்டார். வேண்டாம், நீங்களே பாடுங்கன்னே. அப்போ அந்த பாட்டை அவங்களே பாடி ஒரு ட்ரிப் ஒரு சாய் டிவி பேட்டியில் இது என்னை பற்றி இந்த பாடலை நான் எழுதி இசையமைச்சதை பற்றியும் பேசுகிறாங்க. அது எனக்கு பெரிய பாக்கியம். அன்னைக்கு அவங்க சொல்கிற அன்னைக்கு நான் mantralayam த்தில் நிற்கிறேன். ஒரு பக்தரை கொண்டு போய் கொண்டு காட்டிட்டு மூலஸ்தானம் அந்த பக்கத்தில் நின்றுட்டு இருந்தேன். கரெக்டாக ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசினாங்க. அப்படி ஒரு பாடலை எழுத வச்சு ஒரு இசையமைக்க வச்சு தயாரிக்கக்கூடிய பாக்கியம் கொடுத்துருக்காரு. இப்போ என்னோட ஆசை அது ஒரு உத்தரவும் தந்திருக்காரு. என்னோட 100வது பாடல் நான் எழுதி குருராயன் அருளோடு நான் எழுதி இசையமைச்சு நானே பாடி தயாரிக்கக்கூடிய பாக்கியம். அதுக்கு அருமையான ஒரு டியூனையும் தந்திருக்காங்க. அந்த பாடலை நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது என்ன ராகம்னு தெரியாது, ஆனால் அந்த பாடலை பிரசன்னான்ட்டு தென்கர மகாராஜன் ஐயாவிட்டையும் நான் பாடி காட்டியிருக்கேன். அருமையாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஏதோ ஒரு ராகம் சொன்னாங்க, எனக்கு அது மறந்து போச்சு. அதுவும் என்னோட 100வது பாடலாக வரணும்னு நான் வேண்டி வச்சுருக்கேன். ராகவேந்திர சுவாமி அதுக்குள்ள நாளை என்னைக்கு தருவாங்களோ அன்னைக்கு அந்த பாடலும் என்னோட எழுத்தில் இசையமைப்பில் என்னோட குரலில் வெளியில் வரும். அப்படி பெரிய ஒரு பாக்கியம் கொடுத்து பெரிய பெரிய சிங்கர்கள்லாம் பாட வச்சு எனக்கு கவிரத்னா அகில உலக ராகவேந்திர சுவாமி பக்த இயக்கத்திலிருந்து அரக்கோணம் கும்பாபிஷேகம் நடந்து அங்கே வச்சு எனக்கு இந்த விருதை தந்தாங்க. அதுக்கப்புறம் போன ராகவேந்திர சுவாமியோட ஆராதனைக்கு திருமுல்லை வாயில் சென்னையில் வச்சு கவி ராயருங்கிற விருதை தந்தாங்க. அப்படி ஏகப்பட்ட விருதுகள் வந்திருக்கு. ஆனால் எல்லாம் குருராயர் போட்ட பிச்சை. அவர் இந்த அனுக்கிரகத்தை அவர் தரலைன்னா எனக்கு இன்னைக்கு இந்த வசதி வாய்ப்புகள், ஞானம், கவிஞானம் இதெல்லாம் தரலைன்னா தெரிஞ்சிருக்காது. அதோட ஒரு பெரிய மிராக்கலான மகிமையான ஒரு விஷயம்னு சொல்ல போனால் என்னோடய வாழ்க்கையில் ஒரு தடவை நான் படுத்திருந்தேன், நானும் அம்மாவும். இரவு 1:10க்கு எனக்கு முழிப்பு வருது. முழிப்பு வந்து ஃபேனு உள்ள போகுது, சுவிட்சானே அப்படின்னு சொல்லி அசரீரியாக சொல்கிற மாதிரி இருக்குது. நான் நார்மலாக படுத்தா உடனே தூங்கிடுவேன், காலையில் தான் முழிப்பேன், இடையிலலாம் முழிப்பு வராது அந்த டைமில். ஆனால் அன்னைக்கு எனக்கு 1:10 கிளாக்கை பார்க்குறேன், 1:10 சுவிட்சு ஆன ஃபேன் உள்ள போகுதுன்னா ஃபேனை பார்க்குறேன், ஸ்பீடாக ஓடிக்கிட்டு இருக்குது. நானும் அம்மாவும் படுத்திருக்கோம், 2 பேருக்கு மேலே ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்குது. நான் அந்த அசரீரி காதில் விழுந்த உடனே ஏதோ நடக்க போகிறேன்னு சொல்லி சுவிட்சு அணைக்கலாம்னு சொல்லிட்டு நான் எந்திக்க போகிறேன். திரும்பி படுக்கிறேன். எங்கள் அம்மா அந்த டைமில் அவங்களும் ஒரு கழிச்சு படுக்கிறாங்க, திரும்பி படுக்கிறாங்க. 2 பேருக்கு இடையில அந்த ஃபேன் உருவி கீழே விழுது, டாம்னு சவுண்டோட கட்டிலுக்கு அடியில் போயிடுச்சு. அன்னைக்கு 2 பேரில் யாருக்கா ஒரு ஆள் மேக்ஸிமம் அது எங்கள் அம்மாவுக்கு மேலே தான் விழுந்திருக்கணும் நெஞ்சில். ஒரு உயிர் போகக்கூடியதை அன்னைக்கே அந்த மகான் எங்களுக்கு உயிர் பிச்சை போட்ட மாதிரி ஒரு பெரிய மிராக்களை நடத்தினது. அந்த mantralayam நவபிருந்தாவனம், இந்த புனிதமான இடம். 9 குருமார் ராகவேந்திர சுவாமியோட முந்தன அவதாரம் வியாசராஜர் அவங்க இருக்கிற அந்த புண்ணிய ஸ்தலத்துக்கெல்லாம் எத்தனை பேரை கூட்டு கொண்டு காட்டியிருக்கேங்கிற இது எனக்கு கணக்கு கிடையாது.
அப்படிப்பட்ட பாக்கியம் பண்ணுனால அந்த நவபிருந்தாவனத்தில் ஒரு ஆராதனைக்கு முடிச்சுட்டு சுவாமிகள்லாம் போய் அடுத்த நாள் காலையில் அந்த வஸ்திரத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதில் ஒரு வஸ்திரத்தை கலத்தாமல் வியாசராஜரோட இதில் இருந்தது. நான் அடுத்த நாள் ஒரு குரூப்பை கூப்பிட்டுட்டு அங்கே போய் விளக்கு போடுறதுக்கு எல்லாத்துட்டையும் பேசிக்கிட்டு இருக்கிறதுல அங்கே உள்ள சுவாமிஜி கூப்பிட்டு என்ன அந்த வஸ்திரத்தை கலத்தி என் கழுத்தில் போட்டார். நீங்கள் இதை உடுத்தாதீங்க, வீட்டில் கொண்டு போய் பூஜை ரூமில் வைங்க, ஏதோ எல்லா வஸ்திரத்தை எடுத்த இது ஒரு பிருந்தாவனத்தில் கலத்தாமல் அப்படியே வச்சுட்டோம், இது உங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு தந்தாங்க. அது எனக்கு கொடுத்ததுக்கு காரணம் அந்த அந்த புனித மண்ணுக்கு நான் எத்தனை தடவை போனேங்கிறதே தெரியல. அந்த சுவாமியே சொல்லுவாங்க, இங்கெல்லாம் சில ஆள் ஒரு தடவை வருவாங்க, ரெண்டு தடவை வந்திருக்காங்க, நிறைய பேர் அடிக்கடி வந்து பார்க்கறது இல்லை. ஆனால் நீங்கள் அடிக்கடி இங்கே வாரீங்க, அப்போ ஏதோ பூர்வ ஜென்மத்து மகான்களோட உங்களுக்கு தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம தான் எல்லாரையும் கொண்டு காட்டுறேன். ஏன்னா அந்த புனிதமான மண், அந்த 9 குருமாரோட அந்த ஜீவ பிருந்தாவனத்தை பார்க்கணும், அது அந்த ஆசை. அதனால் அங்கே போயிட்டு தான் mantralayam வருவேன். அதனால் அந்த மகான்கள் எனக்கு மேலே ஆசைப்பட்டு அந்த வஸ்திரத்தை எனக்கு தந்து சந்தோஷப்படுத்துனாங்க. அதை நான் எங்கள் ஊர் மகாதானபுரம் மோகன் சாமிகிட்ட சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், நீ பிரம்மச்சாரியாக வாழ்ந்துட்டு இருக்கிறனால அந்த வஸ்திரம் உனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் கல்யாணம் பண்ணலை, ஏன்னா என்னோடய வாழ்க்கை அம்மாவுக்காகவே வாழ்ந்தேன். அதனால் என்னோடய வாழ்க்கை பிரம்மச்சாரியாக இறைவனுக்கு மகானுக்கு பிடிச்ச மாதிரி, பெத்த தாய் தகப்பனுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த 20, நான் ராகவேந்திர சுவாமியை உணர்ந்து 20 வருஷம் ஆகுது, 21 வருஷம் ஆகுது. இந்த 21 வருஷத்தில் எங்கள் ஊரில் ஒரே ஒரு பிருந்தாவனம் தான். அங்கே கூட வேலைக்கிழமை 4 பேருக்கு மேலே ஆள் வர மாட்டாங்க. அதுக்கப்புறம் வடிவீஸ்வரத்தில் ஒரு கோயில் உருவாச்சு, அதுலேயும் நாங்கள் ஒரு பங்களிப்பாக இருந்தோம். அப்புறம் ஆசிரமங்களோட இடத்துல ஒரு கோயில் பிரம்மாண்டமாக வந்திருக்கு. இந்த காலகட்டங்களில் பல ஊர்களுக்கு நான் போயிருக்கேன். இதுவரை 105 பிருந்தாவனம் பார்த்துருக்கேன். அந்த பிருந்தாவனங்கள்லாம் பகவான் நிறைய பக்தர்களை உருவாக்கி மகிமலை நடத்தி இன்னைக்கு மந்திராலயமே ஜே ஜேன்னு இது ஜொலிக்குது. மந்திராலயம்லாம் 2009 வெள்ளத்தில் நிறைய அடிச்சிடிச்சு போயிட்டு ஒன்றுமே இல்லை. அப்படி இருந்ததுக்கப்புறம் இப்போ சுவாமிஜி சுதீந்திர தீர்த்த சுவாமிகள் அவள் வந்ததுக்கப்புறம் அந்த கோயிலோட வளர்ச்சி பிரம்மாண்டம். இன்னைக்கு ஹோட்டல்கள் நல்ல சாப்பாடு இல்லை, நல்ல ரோடு இல்லையே நினச்சி ராயத்தை வேண்டியிருக்கேன், எப்பா உன்னை பார்க்க வரதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு வரமே, நல்ல ஃபுட்டு இல்லையே அப்படி இருக்கேன். அந்த தமிழ்நாடு சாப்பாடுலேருந்து ரோடு வசதிகள், நல்ல லாட்ஜிகள், சகல இதையும் கொடுத்து மந்திராலயத்தை பக்கத்தில் ஆனந்தமாக இருக்கும். எப்பா நீ சொன்ன இந்த 700 வருஷம் போக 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 எவ்வளவு பக்தர்கள் அந்த பக்தர்களோட கூட்டங்களை பக்கத்துல முன்னால் வேலைக்கிழமை மட்டும் இருக்கும். இன்னைக்கு அப்படி இல்லை, கம்பல்சரியாக எல்லா நாளும் இருக்குது. அதில் வேளன் வெள்ளி சனி ஞாயிறு ரூம் கிடைக்காது. அவ்வளோ பக்தர்களையும் அந்த கூட்டத்தோடு அந்த மந்திராலயத்தில் பக்கத்தில் என் பக்தர்கள், எங்கள் ஐயா ராகவேந்திர சுவாமிக்கு இவ்வளோ பக்தர்கள் இருக்கிறாங்களா, அவங்களுக்கு உங்களோட மகிமைகள்லாம் தெரிஞ்சு எவ்வளவு பக்தர்கள் பெருகிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆனந்தம் வரும் பாருங்க. அந்த கோயிலோட முகப்பை பக்கத்தில் எப்படி இருந்த கோயில் இன்னைக்கு இப்படி வந்திருக்கு. அதுக்கு சுவாமிஜி சுபதீந்திர தீர்த்த சுவாமிகளுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவளோட காலகட்டங்களில் இன்னும் எவ்வளோ வளர்ச்சி அடைய போகிறதோ தெரியல. நம்மளாம் உயிர் இருக்கிற வரை அந்த இதெல்லாம் கண்கூட பார்க்குற பாக்கியம் கிடைக்கும். அவரோட மகிமைகளில் பக்தர்களுக்கு நடக்கிற மகிமைகளெல்லாம் நம்ம அறிஞ்சு அந்த பக்தரோட எண்ணிக்கை பெருகிட்டு இருக்கு. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்தோம், எங்கேயோ பிறந்தவங்களெல்லாம் ஒன்று சேர்த்து ராகவேந்திர சுவாமி ஒரு குடும்பமாக கொண்டு வந்து என்னோட வாட்ஸ்அப்பில் மலேசியா, சிங்கப்பூர், பல ஊர்களில் உள்ள rayaru டிவோட்டிஸ் இருக்காங்க. இவங்க யார், எங்கே இருந்தாங்க, எல்லாரையும் அரவணைச்சு கொண்டு வந்தது தந்தை தாயும் தந்தையுமா இருந்து ராகவேந்திர சுவாமி. அதில் என்னோட ஆல்பத்தில் தாயுமானவன் ஒரு பாடல், அது அருமையாக பிரசன்னாண்ணன் பாடியிருக்காங்க. தாயுமானவன் எங்கள் ராகவேந்திரன், தந்தையானவன் என்றும் தரணி ஆள்பவன் அப்படிங்கிற ஒரு பாடல் வரிகளோட அந்த பாடல் ரொம்ப மெலோடியாக பாடியிருக்காங்க. என்னோட நண்பர் ராம்குமார் அவர்கள் இசையமைச்சிருக்காங்க. ஒரு 30 பாடல் அவங்க இசையமைச்சிருக்காங்க. இனி அடுத்த ஒரு ஆல்பம் பிரசன்ன அண்ணனே இசையமைச்சு அவங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வச்சு பண்ணுறேன் முதல் முறையாக அவங்க இசையமைக்க சொல்லி. இப்படி நிறைய இது பக்தர்களுக்கு என்னால் முடிஞ்ச கைங்கரியம், அதாவது ராயரோட மகிமைகளை சொல்லணும். அந்த பக்தர்கள் குடும்பம் நம்ம நல்லா இருக்கிற மாதிரி அவங்களும் நல்லா இருக்கணும். அதை பார்த்து ஆனந்தம் அடையணும். இந்த பிறப்பில் என்னோட ஜீவன் mantralaya புனித மண்ணில் போகணும். கடைசி காலத்தை அவரோட்ட போய் என்னோட நான் சேர்த்து வச்சிருக்க ஒரு ரூபா இருந்தாலும் சரி தான், ஒரு கோடியாக இருந்தாலும் சரி தான், அது அவ்வளோ ராகவேந்திர சுவாமி மடத்துக்கு போய் சேரணும், அவருக்கு போய் சேரணும். அது ஒன்று தான் என்னோட வாழ்க்கையில் ஒரு ஆசையாக நினச்சிருக்கேன். அதுக்கிடையில எதுவும் நடந்துடக்கூடாது, என்னோட ஆரோக்கியம் இருக்கணும், பல புண்ணிய ஸ்தலங்கள் போகணும்னு. இந்தியாவுக்குள்ளால என் கால்படாத இடம் கொஞ்சம் கம்மி. அவ்வளவு ஆனந்தமாக பல இடங்களுக்கு போயிருக்கேன், நிறைய பேரை கூப்பிட்டு போயிருக்கேன். அதிகமாக கூப்பிட்டு போனது mantralayam நவபிருந்தாவனம். அது என்னோட மூச்சு இருக்க வர தொடரணும்னு வேண்டிக்கிறேன். அதுபோல் பக்தர்கள் ஆகிய ராகவேந்திர சுவாமி பக்தர்கள் எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடியது ஒரே ஒரு விஷயம்தான். உள்ளம் ஒரு கோயில், அங்கே இருக்க மனசாட்சி தான் தெய்வம். அந்த உள்ளத்தை சுத்தமாக வைக்கணும். மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் பயந்து நம்ம பகவானை வழிபட்டு அவரோட நாமத்தை சொல்லுங்க. எந்த கஷ்டம் வந்தாலும் வேலைக்கிழமை விரதம் இருங்க. மாமிசம் சாப்பிட்றதா இருந்தால் மாமிசத்தை விட்டு வேலைக்கிழமை விரதம் இருந்து அந்த மகானோட நாமத்தை சொல்லுங்க. குரு சோஸ்திரத்தை படிங்க, அதுக்குள்ள பவர் வேற. அதெல்லாம் படிக்க ஆரம்பித்ததோட அதுக்கப்புறம் உள்ள மிராக்கள்லாம் நிறைய இருக்குது வாழ்க்கையில். அதெல்லாம் அவ்வளோ பவித்திரமானது. அதை நீங்கள் கஷ்டப்பட்டாவது படிங்க. முடியலையா பகவானோட ஓம் ஸ்ரீ ராகவேந்திரா நமகன்னு டெய்லி எந்திரிச்சோன்னு நம்மளோட வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வார்த்தை அதவா இருக்கட்டு. நினைச்ச நேரம் கிடைக்கும் போது அவரோட நாமத்தை சொல்லுங்க. உள்ளத்தை சுத்தமாக வச்சு அவரை வணங்கி அவருக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாழ்ந்து பாருங்கள். உங்கள் கூட எவ்வளவு நெருங்கி உங்கள் வாழ்க்கையை பிரகாசமாக வச்சுருப்பார். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ரொம்ப நன்றி. என்னையும் ஒரு கருவியாக்கி இன்றைக்கி உங்கள்கிட்டலாம் பேசக்கூடிய பாக்கியம் கொடுத்த gururajarுக்கு கோடானு கோடி நன்றி. குருவே சரணம்.
Gururaja மகிமை உலகெங்கும் தெரியுது. gururajar உன் மகிமை உலகெங்கும் தெரியுது. குருவருளால் பக்தி நிலை பரவசமடையுது. குருவருளால் பக்தி நிலை பரவசமடையுது. பாதாரவிந்தம் பக்தி நிலை பெருகுது. பாதாரவிந்தம் பக்தி நிலை பெருகுது. பரமதயாளா உன் மகிமை பரவசப்படுத்துது. பரமதயாளா உன் மகிமை பரவசப்படுத்துது.